ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? மச்சான் இன்ட்ரோ சொல்லு மச்சான் நீ.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம், வணக்கம்.
சௌகரியமா இருக்கீங்களா?
எல்லாம் சௌகரியமாக இருக்காங்க.
ம்.
என்ன இன்னைக்கு ஆள் ஒரு மாதிரி புது சட்டையெல்லாம் போட்டு கலக்கலாக இருக்கியே, என்ன விஷயம்?
என்ன பண்ண, போட்டுக்க வேண்டியதான், இருந்தால் போட்டுக்க வேண்டியதான்.
ம் ம் சரி, என்ன என்ன ஸ்பெஷல் சாப்பாடு?
ம் சரியா. என்ன சரி, நல்லா இருக்கியா? எங்கே ஒன்றும் பார்க்கவே முடியல. ஸ்பெஷல் சாப்பாடுன்னு தான் சொல்லுவான், கேளு. சாரியா.
<laughs>
ஆ, ஏதாவது பேசுறது புரியுதான்னு பாரு.
எதுவுமே புரியலையே. சல்லி தொழுவ அப்படின்ட்டு வச்சு.
15 வருஷத்துக்கு எதுவுமே புரியாது. இன்னும் இது சொல்றது என்னைக்காவது புரிஞ்சிருக்கா?
இந்தோனேஷி.
10 வருஷம் உன் கூட வாழ்ந்துருக்கேன், இன்னைக்கு வரைக்கும் நீ பேசுற மொழி எனக்கு தெரியாது. ஏன் பண்ற?
ம் ம் சரியா, ஏதோ கோவத்தில் பேசி விட்டேன்.
சாரியா. ஆமா,
ம் சரி மச்சான், விடு மச்சான்.
என்ன சரி, சைக்கிளை காமியா?
யார் மச்சான் இவரு?
அரே
சைக்கிளை பார்த்தாச்சு. யார் இவரு?
அம்மா ஓனர் மாட பையன்ற ஓட்டுநர்.
மக்கா மக்கா, உங்கள் ஃபேமிலிலேயே கிட்டத்தட்ட ஒரு 6 டிரைவருக்கு மேலே இருக்கும் போல இருக்கு. அங்கே நம்ம பில்டிங்லேயே ஒரு ஆள் இருக்காரு.
ஆமாம், நிறையா பேர் இருக்காங்க.
ம்
ஒரு வேலையும் இல்லை.
ம் ஆனால் நான் எப்போ பார்த்தாலும் அவன் கார் ஓட்டி பார்த்தது ஒரே ஒரு வாட்டி தான் மச்சான், 10 வருஷத்தில்.
ஒரு நான் ஒரு 2-3 வாட்டி பார்த்துருக்கேன்.
இங்கே இருந்தனால. ம் அது சரி, தனியாக சம்பளம் வாங்குறேன் நான் இங்கேருந்து இல்லாமல்.
பீட்சா கடையில் வேலை செய்கிறாரு. ஆமாம், இங்கே தெரியாமல் இங்கே தான் ஒன்றும் வேலை சொல்கிறது இல்லைல்ல, அதான் அங்கே போய் பார்க்கறது.
அது சரி. ம்
சம்பளம் வந்து விழுந்துகிட்டு இருக்கு, அது தனியாக வந்து விழுது 2000 ரூபா.
அது சரி. 2000 ரூபாயா? என்னையா சொல்கிற? ஆ
2000 தான். நான் தானே ஒரு வாட்டி ஏடிஎம்ல பணம் எடுக்க போனேன்.
ஆ
எதுக்காக கரம் அடிச்சான், 300 ரூபா கட் ஆகிட்டு 1700 ரூபா வருது.
அது சரி. ஆ ஆ
கத்துறான்.
300 ரூபா கடன் வந்துருச்சுண்ணா. அது சரி.
நண்பர்களே, சாரியா, வாங்க உள்ள வாங்க, வாங்க வெள்ளிக்கிழமை பிரியாணி சாப்பிடலாம் வாங்க.
ம்
உங்களுக்கு பிரியாணி ரெடியாக இருக்குது, பார்த்துங்க.
ஆஹா, என்ன இன்னைக்கு திடீர்னு பிரியாணியா?
பார்த்துட்டீங்களா? பத்தியா அடுப்பை பார்த்தியா?
ம் எல்லாம் புதுசு.
எல்லாம் உனக்கு புதுசாக வாங்கி வச்சுக்கோ. எல்லாமே புதுசு மச்சான், எல்லாம் புதுசு.
ம்
மனுஷன் மட்டும் தான் பழசு. சாரியா, வரேன், கதவை சாத்திட்டு வரேன்.
உள்ள போ, சவுத்துல என்ன கிடக்கான்னு பார்ப்போம். சரி சரி. ம் போ, சலீம் பாய் தம்பி இருக்க, உங்களுக்கு போன வச்சு எடுக்கவே இல்லை. என்ன இன்னைக்கு ஸ்பெஷல்? அலைக்கும் சலாம். என்ன இன்னைக்கு ஸ்பெஷல் பிரியாணி?
சரி, ஆள் இல்லைல்ல, அதனால சரி.
ம்
கடையில் சாப்பிடும்போது 15 ரூபா வருது ஒரு நேரத்துக்கு தான்.
ஆ ஆ ஆமாம்.
அது இது என்ன அது என்னன்னா 20 ரூபா கொடுத்தோம்னா வச்சுக்கோங்க, இன்னைக்கும் இருக்கும், நைட்டும் இருக்கும், நாளைக்கும் இருக்கும்.
ம் ம் அது சரி, 3 வேளைக்கு வந்துடும். சரி,
என்ன இது சொக்காலாம் புதுசாக இருக்கா? என்ன விஷயம்?
அதெல்லாம் பழசு தான், பல வாட்டி போட்டேன். உனக்கு கண்ணு தெரியலன்னு நினைக்கிறேன்.
ம்
ம்
ஆ, அதே கடையில் எடுத்து வந்தீங்களா?
இல்லையே.
ம்மா, உங்களுக்கு கொடுத்த மாதிரியே வேற எடுத்தாச்சு.
ஆ,
நான் அந்த வாங்கி கொடுத்தது தானே, என் ஒய்ஃப்
உங்களுக்கு தெரியுதா?
ஆமாம்.
சைஸ் பத்தெல்லாம் உங்கள்கிட்ட கொடுத்தது.
ஆ.
ஆ
ம் ம் அப்புறம் வேற என்ன செய்தி?
போதும் மச்சான். என்ன செய்தி? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு மச்சான்.
ஆ
தம்பிக்கு ஃபோன் அடி, சாப்பிடுவோம். நான் போய் கடையில நின்ட்டேன்.
வேண்டாம், நீ
நீங்க ஃபோன் அடிப்பீங்க, சாப்பாடு வாங்கிட்டு வர்ற மாதிரி இருக்குமோன்ட்டு போட்டான்.
நான் தான் நைட்டே போட சொன்னேன் உன்னை வாய்ஸ்.
நான் மறந்துட்டு போயிட்டேன் அதை சிந்திக்காமையே. ம்
என்னைக்கு எங்க நினப்பு உனக்கு இருந்திருக்கு? எல்லாரும் நினப்பும் இருக்கும், இங்கே ரவுதாவில் உள்ளவங்க நினப்பு
குடு கை,
ம்
மட்டும் இருக்காது.
குடு கை. கரெக்டாக பேசணும் இன்னைக்கு.
பாத்தியா,
சரியா?
இத்தனை நாள் வாரி இருக்க, இன்னைக்கு தான் கரெக்டாக நீ பேசியிருக்க நீ.
உன்னை வந்து எதால் அடிக்கிறது தெரியாம வார்த்தையால் அடிக்கிறாரு, வேற எதுவும் இல்லை.
ம்.
நான் என்ன அடிச்சேன்னா
நான் ஏதாவது எனக்கு பிரச்சனை இல்லை, நான் வாங்கிட்டு போயிட்டே இருப்பேன். சூடு இல்லை, சொரணையும் கிடையாது எனக்கு தான்.
நீ நீ மானம் கட்டவன், காரி துப்புனாலும் 50 ரூபா கொடுத்துட்டு துப்பும்ப.
ஆமா, அதான் உண்மை. வேற என்ன பண்ண சொல்றீங்க?
சாரியா, சாரி மக்களே.
என்ன தம்பி ஏதோ விலை பேசின மாதிரி கேள்விப்பட்டேன்.
போன தானே பேசிட்டு 3ன்னா 3000ல இருந்து 2,750னா நான் 3க்குள்ள தரேன் தான் தரேன், இல்லைன்னா விட்டுருன்ட்டேன். இந்த போனை வாங்கினேன் 3 ரூபா தான், அதுக்கு மேலாம் குறைய முடியாது.
3 ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
இந்த பாரு, நேற்று வாங்கினேன், இன்னைக்கு வேலை பேசிட்டேன், மொத்தமா காசு வருது.
எவ்வளவு? என்ன ஐபோன் அது?
ஆமா.
ஐபோன் அது
சாம்சங்கா?
ம்.
பேசுறீங்க
எவ்வளோக்கு வாங்கின?
பேசியாச்சு, மொத்தமா காசு.
அவ்வளவு.
1500 ரூபாய்க்கு வாங்கினேன், 1300 ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
ஆ, ஏன் நட்டத்துக்கு 200 ரூபாய்க்கு கொடுக்குற?
எனக்கு தேவை மொத்தமா காசு.
அதனால இப்படி வாங்கி
அவர் டியூ போட்டு வாங்கியிருக்காருப்பா.
மாசம் மாசம் கட்டுறேன்.
அவர் மாசம் மாசம் கட்டிக்காரு, மொத்தமா காசு கிடைக்குதுல்ல.
ம்.
மொத்தமாக கொண்டு போய் ஒன்று உள்ளே வச்சுட்டான்டா சவுதிக்காரன்.
எதுக்கு அவன் கட்டிட்டு இருக்கான்ல,
எதுக்கு வைக்கிறேன்? நான் தான் டிவி தானே திருட சரியில்லை, பணம் தானே வாங்கி கட்டுறேன், வட்டி இல்லாம வாங்குறேன், வட்டி இல்லாம கட்டுறேன்.
கட்டிட்டு தான்.
அந்த காசை பொறுமையா கட்டுறேன் 6 மாசத்துக்கு.
யாராவது ஏதாவது பண்ணிட்டு உன் பேரை பலி போட்டால் என்ன பண்ணுவ?
அதெல்லாம் பலி போறதுக்குலாம் வேலையே கிடையாது.
நான் நீ லூஸ் தானா இல்ல லூஸ் மாதிரி நடிக்கிறியா நீ?
என்னத்துக்கு வலி? ம்.
ஆ,
பைத்தியம் தான்.
அவரு டியூ போட்டு வாங்கியிருக்கிறாரு, யாரு ஏமாத்துவா?
அப்படியா? சரி, லீவு போட்டுண்டா உன் பேர்லேயே வாங்கியிருக்க,
உங்கள்கிட்ட கொடுக்குறாருன்னா காசை வாங்கிட்டு தான் கொடுப்பாரு.
ம்
ஆமா, அவர் பேர்ல வாங்கியிருக்காரு, மாசம் மாசம்
உன்னோட இக்காம கொடுத்து வாங்கியிருக்க.
ம் ம் 6
கட்டிக்கோ அப்படி.
அப்படியா?
மாசத்துக்கு வாங்கியிருக்கேன். எனக்கு 6 மாசம் இருக்கு அமேசான்ல.
ஆ, அமெரிக்கானில் 6 மாதம் இருக்கு.
அமேசான்ல. ஆமா, கரெக்டா உங்ககிட்ட உன் மாதிரி
ஆ,
அடுத்த
சொல்லணும்னா
சாரியா.
மாசத்தோட முடிஞ்சு, வர மாசத்தோட முடிஞ்சிச்சு.
இந்த இது வாஷிங் மிஷின் வாங்கினதா? ஆமா ஆமா வாங்கினீங்க. அடுத்த மாசம் எவ்வளவு வாங்குனீங்க?
ம்,
இது
82, 82 ரியால், 83 ரியால்.
மாசத்துக்கு 82 ரியால் மேனி 4 மாசம் கட்டியிருக்கீங்க. ஓகே ஓகே.
3 மாசம் அட்வான்ஸா ஒரு மாசம் கட்டிடுவாங்க.
3 மாசமா? அதான் வாங்கும் போது 1 மாசம், பாக்கி 3 மாசம்.
350 ரூபா மச்சான்.
ம்.
ம்,
பரவாயில்ல மச்சான், ஓகே தான். 350
இல்ல அது
இதோட சின்னது 550 ரூபாய்க்கு நான் வாங்கினேன்.
பழசு ரெடி பண்ணி போனோம்னா
ம்
350 ரூபா பரவாயில்ல.
மோட்டருக்கு வந்து 80 90 ரியால் கேட்டான்.
ம்
இந்த டைமர் இருக்கு இல்லையா, அது நீங்க வாங்கினீங்களா? எவ்வளோ டைமரு? 35 ரியாலா?
ம்.
35 ரியால் வச்சு 80 90னா 125 ரூபா ஆச்சா?
100 ரூபாய்க்கு மேல இருக்கும். வாங்கிடலாம், புதுசு வாங்கிடலாம்.
125. அது மாத்திரம் இல்லை, அந்த கீழே புஷ் ஒன்று இருந்துச்சு தெரியுமா, தண்ணி லீக் ஆகாம இருக்கிறதுக்கு ட்ரையருக்கு வருது, அது வேற இதாயிடுச்சு, கிழிஞ்சிருச்சு.
ம் ம் ம். நேத்து நான் அதை சுத்தம் பண்ணேன் என் ரூம்ல, நானே கழட்டி.
ஆ, அப்புறம் என்ன லாபம் தானே?
1 ரூபா காயின் வேற உள்ள கிடக்கு.
அது வந்து வாசம்
யோகம் தானேயா? ஒரு ரூபா காசு கட்டு.
அந்த ரப்பர் மாதிரி ஒரு ஸ்ப்ரிங் இழுத்து பிடிக்குதுல, அது ஒண்டியும்.
ஆ ஆ
அதுல 1 ரூபா இது பண்ணிட்டு வச்சேன்.
ஆ, இன்னொரு ஒரு ரூபா எக்ஸ்ட்ரா போட்டு பாக்கு வாங்கிக்க வேண்டியதானே?
இரு
சாரி சாரி.
சரியா சொல்லு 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 அப்படியே.
பிரியாணி சாப்பிடலாம் வாங்க.
ம்.
பிரியாணி என்ன மச்சான் இது? கேரளா பிரியாணியா, தமிழ்நாட்டு பிரியாணியா, பாம்பே பிரியாணியா?
இது வந்து ஹைதராபாத் பிரியாணி.
ஹைதராபாத் பிரியாணி. ஹைதராபாத் பிரியாணி நீட்டா அரிசியில தான் போடுவாங்க. என்னையே காது குத்துற பத்தியா நீ?
இது தமிழ்நாடு பிரியாணி.
தமிழ்நாட்டு பிரியாணியில வேணா மாறு மாற ஒவ்வொரு ஊருக்கு தகுந்த மாதிரி இருக்கு. இது எப்படின்னா திண்டுக்கல் பிரியாணின்னு சொல்லு, நம்புறதுக்கு நல்லா இருக்கும்.
திண்டுக்கல் பிரியாணி அதுதான் சொல்லுமா, அது வாயில வரலன்னு தான் மாத்தி சொல்லிட்டேன்.
இதான் உண்மை. திண்டுக்கல் பிரியாணி தான் மச்சான். சோற போடுற தொட்டுக்கைய போட.
சரியா, தொட்டு உள்ள இருக்கு உனக்கு. அதான சோறு, சோறு தான் தொட்டுக்க.
தம்பி என்ன ஊர்ல எப்ப வந்தீங்க?
நான் வந்து போன வாரம் வெள்ளிக்கிழமை வந்தேன்.
கல்யாணம் ஆயிடுச்சா? அப்படியா? சரியா.
போதுமா? சாப்பிட்டு போதுமா?
லே பைத்தியம், எதுக்கு சோறு இவ்வளவு போடுற?
இருக்கு இருக்கு, அதுல இருக்குது.
வேணாம், என் சோறு வைக்காதியா.
ஏய், அதுல கறி இருக்கியா? எடுத்துலையா கறி?
கறி இருக்கியா போதும் என் உடியா. நான் சாப்பிட்றது இல்லை, உடம்பு ரொம்ப குண்டாகுது, இதாவது நான் சாப்பிட்றது இல்லை, கொஞ்சமா போதும்.
போதும், சாப்பிட்டு சாப்பிட்டு வச்சுக்கலாம், சாப்பிட்டு வச்சுக்கலாம், சாப்பிட்டு
ம், நான் சாப்பிட்றது இல்லை மச்சான்.
வா வா, மூடிட்டு வா.
ஆஹா சொல்லுவிய, சலீம் பாய்க்கு இடத்த விடு.
ஆஹா, நீ அப்படியே உட்காருங்க போய்.
ம்,
நம்மளாம் சும்மா.
நான் இப்படியே உட்காந்துக்கிறேன் மச்சான். நான் அப்படியே ஓரம் சேரமா அப்படியே உட்காந்துக்குவேன்.
இது எங்க ஊர்ல வெங்காய பச்சடி.
மற்ற ஊர்ல?
மத்த ஊர்ல என்னமோ இங்கிலீஷ்ல பேர் வைக்கிறாங்க.
ஆமா, நம்ம ஊர்ல பாஷையிலே சொல்லு மச்சான். நம்ம தமிழ மச்சான்.
வெங்காய பச்சடி தான், வேற இதுக்கெல்லாம் வேற பேர்லாம் கிடையாது.
ஆமா மச்சான், கரெக்டா.
புதுசு புதுசா பேர் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
வெங்காய பச்சடி. ரேத்தாவும் ராதாவும் உண்டுக்கிட்டு.
ஆஹா, ராதா ரீதாங்கிறாங்க.
ம், சரியா வைத்தானா? வெங்காய.
என்னடா ரைத்தான் சைத்தாங்கிறீங்க?
சாரி மச்சான், கோவப்படாத மச்சான். பல பேர் ஊர்ல அதான் மச்சான், நம்ம ஊர்ல ஒன்று தான் வெங்காய பச்சடி மச்சான்.
யாரும் கோவப்பட்டுற போறாங்க. ஊர்ல வைக்கிறதான உலகத்துக்கே பேரு.
ஆமா மச்சான்.
அப்புறம் என்ன, வா.
ம், வேர்ல்டுக்கே நாம தானே ஏன் தமிழை கத்து கொடுத்தோம். சரி சாரியா.
சரி வா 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 வா, எதுவும் பேசிட போறாங்க, வா.
ம், சாரியா நண்பர்களே. சாப்பிட்டு நீ அந்த சவுண்டை விடு மச்சான்.
ஆஹா வா மச்சான், சாப்பிட்டு சாப்பிட்டுக்கலாம், வா வா
சாப்பிட்டு விடு. ம், ஓகே ஓகே, நாங்கள் சாப்பிட்டு வந்துடுறோம் நண்பர்களே. செத்த நேரம் வெயிட் பண்ணுங்க.
வா.
சவுண்டு விடு.
யோ போதியா.
சரி ஓகே ரைட்டு. இப்போ சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். இப்போ தான் சாப்பிட்டு வந்தோம். கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம் வெளியில் வந்து காரில். ஓகே, முடிஞ்சு சாப்பாடு. என்ன ஏது நீங்கள் தான் சொல்லணும். அப்புறம் மச்சான்டா சொன்னேன், ஃபோனை 1500 ரூவாய்க்கு வாங்கினேன், இப்போ 200 ரூவாய்க்கு கம்மியாக விற்கிறேன் அப்படின்னேன். திட்டுன்னு பார்த்தேன், திட்டவே இல்லை. ஏதோ வீடியோக்காண்டி திட்டாமல் விட்டுச்சா என்னன்னு தெரில. நான் அதை அப்புறம் உங்கள்கிட்ட ஏற்கனவே வீடியோ சொல்லியிருக்கேன். இப்போ என்னடா இவன் விலை கூட சொல்கிறான்னு நினச்சிடக்கூடாதுல, சும்மா வேணுக்குன்னு மச்சான்ட்ட சொன்னேன். மச்சான் அதை கண்டுக்கவே இல்லை. ஓகேங்களா? ஓகே, இதுக்கப்புறம் டியூட்டி இன்னும் வரல. கஃபீல் வண்டி காணோம். தொழுவ போகும்போது போனவர் இன்னும் வரலையா என்னன்னு தெரில. இல்லை இப்போ வெளில எங்கேயும் சாப்பிட போயிருக்காங்களா என்னன்னு தெரில. நம்மள்ட்ட வண்டியை கேட்கல. இன்றைக்கி நம்மள்ட்ட தான் ஃப்ரீயாக இருந்துச்சு நண்பா. ஓகேங்களா? டியூட்டி வரும்போது அப்படியே கண்டினியூ பண்ணி பார்க்குறேன். சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. ஓகே, வாங்க, சப்போர்ட் ப்ளீஸ். நைட்டு 2:30 மணிக்கு இப்போ தான் பிக்கப் பண்ண போகிறேன். சாயந்தரம் ஒரு 7:30 மணிக்கு டியூட்டி வந்துச்சு. ஒரு ஏரியாவில் கொண்டு போய் விட்டுருந்தேன் மேடத்தை. இப்போ தான் அழைக்கிறதுக்கு கூப்பிட்டாங்க, 3 மணிக்கு வரணுன்ட்டு. கரெக்டாக ஃபோன் அடித்தோன்னே நான் போயிட்டுருக்கேன் நண்பா.
நம்ம அஜிசியாங்கிற ஒரு ஏரியாவெல்லாம் தாண்டி, சபையின் ரோட்டை தாண்டி சஃபாங்கிற ஒரு ஏரியாவுக்கு போயிட்டுருக்கேன். ஒரே இன்னைக்கு சரியான ஹீட்டு, என்ன மாதிரியான ஒரு வேர்வை, காரே அப்படியே ஒரு மாதிரி வேத்த மாதிரி கண்ணாடிலாம் இதாகிடுச்சு. இப்போ க்ளீன் பண்ணி உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன். நல்ல சூடு இன்னைக்கு. 2 நாளாக கொஞ்சம் கூலிங்காக இருந்துச்சு, இன்னைக்கு நல்லா சூடாயிடுச்சு நண்பா சவுதியில். அதுவும் ஜித்தா ரொம்ப எதுவுமே சரி, குளிரும் அந்த அளவுக்கு இருக்காது, சூடும் அந்த அளவுக்கு இருக்காதுமாங்க. லாஸ்ட்டில் அது என்னென்னா இன்னைக்கு நல்லா சூடாயிடுச்சு. ஓகே, ஒருத்தன் பின்னாடி நம்மளை லைட்டை போட்டு காமிச்சிட்டே வரான். போடா எப்பா, விடாமல் பின்னாடியே வரான். ஓகே, இது டியூட்டி இன்னைக்கு. அவன் மச்சான் ரூமில் சாப்பிட்டுட்டு வந்துட்டு கொஞ்சம் நேரத்தில் வந்து படுத்தது தான். 6:30 மணிக்கு மேடம் 7 மணிக்கு எழுப்பி விட்டோன்னு தான் நான் எந்திரிச்சேன் நண்பா. எந்திரிச்சு கொண்டு வந்து இங்கே விட்டேன். எல்லாரையுமே மொத்த பேரும் கஃபீலை தவிர பாக்கி, காலிது பையனை தவிர பாக்கி எல்லாரையும் இங்கே கொண்டு வந்து இறக்கி விட்டாச்சு. இப்போ போய் 2 வீட்டில் அழைக்கணும். கடைசி பொண்ணு ஒரு வீட்டில் இருக்குது, மேடமும் நடு பொண்ணும் அவங்க சொந்தக்காரங்க வீட்டில் இருக்காங்க. 2 வீட்டுக்கு இங்கே பக்கம் பக்கம் தான் போய் பிக்கப் பண்ணிட்டு வரணும். நைட்டு 3 மணிக்கு எவ்வளோ கார் போயிட்டுருக்கு பாருங்கள். 2:30 மணி ரிட்டன் வரும்போதும் அவ்வளோ காரு போகும். பகல் இங்கே பகல் எது நைட் எதுன்னே தெரியாது. அதிகபட்சம் நைட்டில் தான் முழுக்க முழுக்க முழிச்சிட்டு சுற்றுறாங்கல்ல, பகலில் ஃபுல்லாக தூக்கம். இருங்க, கேமரா வருது பாருங்க. டெலிவரி பையன் ஆளை எப்படி நிற்கிறான்ட்டு, ஹெல்மெட்டு எல்லாம் போட்டுட்டு எத்தனை பேர் இன்னமும் சாப்பாடு கொடுக்க போயிட்டுருக்காங்க பாருங்கள். பைக்கு ஒவ்வொரு கடை வாசல்லையும் 10-15 பைக்கு நிற்க தான் செய்யுது. ஆளுங்க கிராஸ் ஆகுறாங்க. ஓகே, நான் ஃபோன் அடித்து மேடத்தை இறங்க சொன்னோம்னா கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா நண்பா?
கரெக்டாக சொல்லணும்னா நைட்டு 3:20 ஆகுது. இப்போ தான் வந்தேன். அங்கேருந்து போய் பிள்ளைங்களை அழைச்சிக்கிட்டு கரெக்டாக சூப்பர் மார்க்கெட்டுக்கு, சாரி சூப்பர் மார்க்கெட்டுங்கிறேன், மெடிக்கலுக்கு போய் மாத்திரையெல்லாம் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் அது என்னது பர்கர் கிங்கில் போய் சின்ன பொண்ணுக்கு இப்போ பர்கரை வாங்கிக்கிட்டு பத்தாதேசு பர்கரு எல்லாம் வாங்கிக்கிட்டு 3:45 இது அதுக்கப்புறம் இந்த இதை இப்போ நான் தூக்கிட்டு மேலே போகணும் நண்பா. முக்கணை சாமாங்க அரபுல விளக்கமாறு, அதாவது எலக்ட்ரிக்கல் விளக்கமாறு, முக்கணசா மக்கினா முக்கணசா அப்படிம்பாங்க. இதை இப்போ கொண்டுட்டு போய் கொடுத்துட்டு மேலே கொடுத்துட்டு வரணும். இதில் என்ன விஷயம்னா, இதை கொடுத்துட்டு வர்றது முக்கியம் இல்லை. இப்படி பார்த்தீங்கன்னா இந்த டயத்தில் நமக்கு ஸ்கூலு இல்லாத டயத்தில் 3:45 4 மணியும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகேங்களா? ஸ்கூல் இருக்கும் போது இந்த மாதிரி வியாழக்கிழமை ஸ்கூல் இப்போ இருக்கும் போது கூட டெய்லி லீவுங்கிறனால அந்த நாள் புரியலை. கரெக்டாக இந்த வியாழக்கிழமையும் நைட்டுக்கும் வெள்ளிக்கிழமை நைட்டுக்கும் பண்ணுவாங்க. சனிக்கிழமை இதே மாதிரி இழுத்து கொண்டு போய் விட்டுட்டு நமக்கு இந்த 2 நாள் 3 நாள் இப்படி தூக்கத்தை லேட் பண்ண விட்டுட்டு மறுநாள் காலைல 7 மணிக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஸ்கூலுக்கு எந்திரிக்கும் போது தூக்கம் வராது. வாரம் பூரா இப்படி அந்த 12 மணிக்குள்ளே 1 மணிக்குள்ளே தூங்குறதுக்கு ட்ரை பண்ணி தூங்கிட்டு திருப்பி 3 மணிக்கு வியாழன் வெள்ளி சனியில் இப்படி ஆக்கி விட்ருவாங்க. மறுநாள் தூக்கம் இல்லாமல் காலையில் அப்படியே ஒரு மாதிரி கேரியாகவே எந்திரிச்சு கேரியாகவே போகிறது, அதே தூக்கத்தோட வேலை ஓடும். இந்த வீட்டில் இது ஒரே ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது. ஸ்கூல் இல்லாத வீடாக இருந்துச்சுன்னா இது அருமையான வீடு. ஸ்கூல் இருக்கும் போது தூக்கம் ரொம்ப ரொம்ப கம்மியாயிடும். நம்ம இந்த மாதிரி சுற்றிட்டு போய் நமக்கு ஒரு கரெக்டான டயத்துக்கு தூக்கமே கொடுக்க மாட்டாங்க. வாரம் லாஸ்ட்டில் இதே மாதிரி 3 மணி இழுத்து விடுவாங்க. தலைவா, நீங்கள் நிறைய வீடியோவில் என் வீடியோவில் பார்த்து தான் நான் இதை சொல்லியிருப்பேன், ஸ்கூல் இல்லைன்னா நல்ல வீடுன்ட்டு. இப்படி தான் இருக்குது. கரெக்டாக 3:30 மணி, 3:30 மணிக்கு மேலே இந்த மாதிரி பல வாட்டி ஜாமான் வாங்க சொல்லியிருக்காங்க. முந்தா நேற்று நான் 3:45க்கு தூங்கிட்டேன். ஃபோன் அடிச்சுட்டு சாரி சாரி கலத்து கலத்து அப்படின்னு சொல்லி வச்சிரு அப்படின்னாங்க. ஆனால் ஏதோ ஜாமான் வாங்க தான் ஃபோன் அடித்தாங்க. நான் தூக்கத்தோடு பேசின குரலை வச்சு வேணாங்கிற மாதிரி அவங்க படுத்துட்டாங்க தெரியுமா. இந்த மாதிரி ஹவுஸ் டிரைவர் வேலையில் இப்படிலாம் வரும். ஸ்கூல் இல்லாதப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸ்கூல் இருக்கா எனக்கு வேலையே பார்த்த மாதிரி ஒரு ஃபீலே இருக்காது ஸ்கூல் இல்லாதப்ப. ஸ்கூல் இருக்கும்போது காலைல போகணும், மதியானம் போகணும், இடையில டியூட்டி வரும் போவோம் வரும், பல இது. நைட்டு 12 மணிக்குள்ளே படுக்கவும் விட மாட்டாங்க. இந்த பொண்ணு இல்லைன்னா அந்த பொண்ணு இப்படி மாற்றி மாற்றி அடிப்பாங்க. மெயினாக இப்போ நான் ஏன் தெரியுமா இந்த சவுதியை விட்டு போகணுன்னே, ஒரு வீடு கட்டியாச்சு ஓகேங்களா, கடன் இருக்குது, அதெல்லாம் பிரச்சனைலாம் பார்த்துக்கலாம். பட்டு இப்போது எல்லாம் பெரிய பெரிய பிள்ளைங்களாக ஆகணும்னா அவங்க இஷ்டத்துக்கு இருக்காங்க, அவங்க இஷ்டத்துக்கு வேலைக்கு போகணும், அவங்க இஷ்டத்துக்கு எந்திரிக்கணும், அவங்க இஷ்டத்துக்கு காலேஜ் போகிறதுன்னு கண்ணாமண்ணு இருக்குது. இந்த புள்ள தூங்கும் போது அந்த புள்ள ஃபோன் அடிக்கிறது, அந்த புள்ள தூங்கும் போது இந்த பொண்ணு ஃபோன் அடிக்கிறது, பையன் ஃபோன் அடிக்கிறது, எல்லாருக்கும் தனித்தனியாக ஃபோனு ஈனு கார்டு எல்லாம் அது அது இஷ்டத்துக்கு. இடையில அவங்க அப்படி போகாமல் இருந்தாலும் நம்மளை போய் கடைக்கு போய் ஏதாவது ஜாமான் வாங்கிட்டு வான்னு மாற்றி மாற்றி அடிக்கிறது. இப்போ இருக்கும் போது நமக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. ஏன்னா நைட்டில் 3 மணிக்கு 4 மணிக்கு படுக்கிறாங்க, காலைல எல்லாரும் அந்த 12 1 மணிக்கு எந்திரிக்கிறாங்க. ஆனால் ஸ்கூல் டயத்தில் ஒரு பொண்ணு ஸ்கூல் போகாது, ஒரு பொண்ணு போகும், மாறி மாறி காலையிலேயே முழிச்சிருவாங்க. அப்போது நமக்கு இந்த மாதிரி ஒரு டியூட்டியில் ஒரு பிரச்சனை இருக்குது. அதனால நான் ஊருக்கு போகணுன்னு மெயினாக ஆசைப்பட்டது அது ஒரு காரணம் ஊருக்கு போகிறதுக்கு. இதுக்கப்புறம் 15 வருஷம் 14 வருஷம்னு வாழ்க்கையை இழந்துட்டு பொண்டாட்டி புள்ளையோட வாழாமல் இப்படியே லைஃபு முடிஞ்சிடும் நண்பா அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குது. இதெல்லாம் சரி வருமா, இதெல்லாம் நான் சரி பண்ணி நான் போயிடுவேனான்னு நம்பிக்கையும் இல்லாமல் தான் இருக்குது. அவ்வளோ பிரச்சனை இருக்குது. நம்ம எல்லாம் இது பண்ணி எப்படியாவது போயிடணுன்னு இருக்கேன்.
உங்கள்கிட்ட திருப்பி திருப்பி நான் இந்த விஷயத்தை நிறைய வாட்டி நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். என்னடா இவன் ஊருக்கு போகிறான், எப்போ பார்த்தாலும் புலம்புறான், ஒன்றும் சம்பாதிக்கலன்ட்டு. சம்பாதிக்கிறது தேவையில்ல ஜி. சம்பளம் இங்கே நிறையவே கிடைக்கும். வாழ்க்கை முடிஞ்சிடும். திரும்பி பார்த்தா ஒன்றுமே இருக்காது. நிறைய பேரோட வாழ்க்கை இப்படியே இங்கே சவுதியில் முடிஞ்சிடும். இதனாலேயே எனக்கு போகணும், அவ்வளோதான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் என்ன நாடி இருக்கான்னு தெரில, பார்ப்போம். கடவுளுடைய நாட்டம் என்னவோ அதான் நடக்கும். என் மனசில் உள்ளதை சொன்னேன். ஓகே, உங்களை எல்லாம் நாளைக்கு வேறு வீடியோவில் சந்திக்கிறேன் நண்பா. பாய். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க. நன்றி, வணக்கம், பாய்.